வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கும் ஒரு பழமையான ரெசிபி தான் பிடிக்கரணை. நம்ம உடம்புக்கு நல்லது, அடிக்கடி உணவில் சேர்த்துக்க சொல்கிறாங்க. என்னடா பழமையான ரெசிபி சொல்கிறீங்களா? எங்கள் பாட்டி வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்து செஞ்சுருப்பாங்க. பாட்டி சொல்லி கொடுத்து அம்மா செஞ்சாங்க. அம்மா சொல்லி கொடுத்து நான் எழுதி வச்சு நான் செஞ்சேன். இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து கொடுக்கும்போது என் பெண்கள், என் பேர குழந்தைகள், பேர தலைமுறையாக இந்த பதிவுகள் இருக்கணும் அப்படிங்கிறத பழமையான ரெசிபியை சொல்கிறேன். இந்த பிடிக்கருணை வந்து நல்லா ஊற போட்டுருங்க. தண்ணியில் போட்டு ஒரு அப்படியே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா அப்போ தான் அந்த மண் வந்து அப்படியே கரையும் ஈஸியாக. நம்ம கை போட்டு அழுத்தி பிசையாமல் தானாக மண்ணெல்லாம் கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் 2-3 வாஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த வேக வைக்கும்போது இதில் பிடிக்கருணையில் வந்து அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் ஒரு புளி கரைசல் அல்லது ஒரு 2 கொய்யா இலை, இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கழனி தண்ணி, அரிசி அலம்பின தண்ணி, இந்த ரெசிபிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் ஒன்று செய்து காட்டியிருப்பேன். ஸோ அதை மாதிரி சேர்த்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க. வாங்கி உடனே எப்பயுமே சமைக்கக்கூடாது, அது அரிப்புத்தன்மை இருக்கும். அதுவும் வெள்ளையாக இருக்கிறது வாங்கினீங்கன்னா சுத்தமாக அது காஞ்சி பழமையானப்போ தான் நீங்கள் சமைக்கணும். இப்போ தோல் எடுத்துகிட்டு நல்லா கையை விட்டு பிசைஞ்சிட்டு இதில் நான் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு சேர்க்கலாம். மஞ்சள் தூள், கொஞ்சம் இந்த வெல்லம் நல்லா தட்டி போடுங்க. பிசையும் போது நல்லா மசிச்சு பிசைங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் வந்து தாராளமாக சேர்க்கலாம் கிழங்கு சேர்க்கும்போது. இப்போ தனி மிளகாய் தூள். இப்போ இது கூட நம்ம புளி கரைசல், ஏன்னா இந்த அரிப்புத்தன்மை சாப்பிடும்போது தெரியக்கூடாது, சுவையும் சேர்க்கறதுக்காக 2 சட்னி கரண்டி புளி கரைசல் சேர்த்துட்டு இதை நல்லா பிசைங்க. எல்லாம் பைண்டாகணும், அந்த வெள்ளம்லாம் கரையணும். எல்லாம் பண்ணிவிட்டு வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் புளிப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரிப்புத்தன்மை தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பு கூட சேர்க்கலாம், தப்பு கிடையாது. அப்போ தான் அந்த அரிப்புத்தன்மை தெரியாமல் நம்ம சாப்பிட முடியும். இப்போ நம்ம அதுக்கு தகுந்த வெங்காயம் பொடுசாக நறுக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயமும் எடுக்கலாம். பச்சை மிளகாய் நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எவ்வளோ வேணால் சேர்க்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இரும்பு கடாயெல்லாம் எதில் வேணால் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு ஒரு தப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும் கலர் சேஞ்ச் ஆக. அதாவது கொஞ்சம் கடுகு பொரிச்சதுக்கப்புறம் போட்டால் டக்குன்னு செவந்து போயிடும். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு பருப்பு சேர்த்துட்டு அது கலர் மாதிரி வரும்போது நான் கடுகு சேர்த்தா சமமாக ஈவனாக இருக்கும். அதனால் அப்படி நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம எல்லாம் மசியல் இல்லையா, சேர்த்து சாப்பிடும்போது பச்சை மிளகா எடுத்து வைக்கிற வாய்ப்பே இருக்காது. அது சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்து இந்த வெங்காயத்துக்கு தகுந்த கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பொறுமையாக சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க.
பக்கத்துலேயே இருந்தாலும் கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தள்ள வச்சு வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கி இது ஒரு கிளாஸாக பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பசில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பிடிக்கரணை ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்கேன். இது வந்து பழமையானு சொன்னேன் இல்லையா, இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதை நான் அந்த மசியல் சேர்த்துட்டு இப்போ நம்ம சிம் பண்ணிவிட்டு கைவிடாமல் பக்கம் பக்கம் வேலை பார்த்துக்கலாம். சுற்று பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு நம்ம இதை சுருள இதை அப்படியே எண்ணெயில் இந்த சத்தம் வரும், அந்த அந்த சத்தம் வராமல் அடங்கி அப்படியே சுருண்டு வர வரைக்கும் நம்ம கலக்கணும். நீங்கள் இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிங்க, வேலை முடிஞ்சிச்சுன்னு. நிறைய ரெசிபி கொடுப்பேன் நான், நிறைய ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்த்தோம், அரிசி மாவு கடல மாவு சேர்க்கலாம்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக நிறைய தக்காளி நறுக்கி வச்சுக்கிட்டு தக்காளி வதக்கிட்டு விட நான் சைட் பை சைட் பாருங்கள் பாகற்காய் வதக்கிட்டுருக்கேன் சாம்பாருக்கு. சைட் பை தக்காளி நிறைய சேர்த்து கூட நம்ம இதே மாதிரி இதே மாதிரி நம்ம ப்ளெயினாக நம்ம செய்யலாம். அது அப்படியே குழைவாக இருக்கும். இப்போ நம்ம இது வந்து மாவு சேர்க்கறதுனால நாங்கள் அப்படியே வில்ல மாதிரி தட்டிடுவோம். தட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா ஒரு அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் சில பேர் வந்து சோம்பு தட்டி சேர்ப்பாங்க. கல்யாண வீடுகளை பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துட்டு இன்னும் நிறைய கடல மாவு போட்டு இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து டீக்கா மாதிரியோ வந்து தவாவில் வச்சு பொரித்து எடுக்கலாம். இப்போ எல்லாம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தட்டில் போட்டு இதை மாதிரி அப்படியே போட்டாச்சு. போட்டு இதை மாதிரி தட்டிட்டு நம்ம பீஸ் போட்டோம்னா பீஸ் பீஸாக வரும். ஆறணும் நல்லா. ஆறுனதுக்கப்புறம் இதை மாதிரி செய்து உடனே நாங்கள் சுட சுட சாப்பிட்ருவோம். நம்மளுடைய பொரியல் கூட்டு ரெசிபி எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே சும்மா சாப்பிட்லாம். அந்த மாதிரி சுவையான ரெசிபியாக இருக்கும் நம்மளுடைய ரெசிபிஸ் எப்பயுமே. இப்போ பீஸ் போட்டுட்டேன். இப்போ சுவையான அருமையான மசியல் pidi karunai masiyal ready ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். செய்து பாருங்கள், ஷேரும் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.